எனக்கு வந்து இந்த Neelambari Charactor வந்து நினைக்கும் போதெல்லாம் எனக்கு Aiswarya Rai தான் மைண்டில் வரும். Aishwarya Rai தான் இது கரெக்ட், இது அவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கம்ப்ளீட்டாக இதில் இருந்தேன். நான் ரவிக்குமார் ரொம்ப நல்லா இருக்கும் சார், பட் அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணோம். கிட்ட கிட்ட வந்து 3-4 மாதம் அவங்க பின்னாடியே சுற்றிருப்போம். அவர் வந்து பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க, பிஸியாக இருக்காங்க, அங்கே இருக்குன்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சினிமா இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணி கிடைக்காம அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பிடிச்சி நம்ம வந்து ட்ரை பண்ணோம். அதனால இப்போ நல்லா இருக்கு நம்ம பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா even 1 year 2 years wait பண்ணுறது கூட எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா அந்த கேரக்டர் தான், அந்த கேரக்டர் Neelambari Charactor கிளிக்கு ஹிட் ஆனால் தான் படம், இல்லைன்னு சொன்னால் நோ சான்ஸே கிடையாது. அதுக்கப்புறம் தெரிஞ்சது Aiswarya Rai வந்து அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு இன்னும் இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் நம்ம எதுக்கு ஒன்றை விட்டுருங்க. வேறு யாரும் சொல்லி வரும்போது ஸ்ரீதேவின்னு சொல்கிறாங்க, மீனான்னு சொல்கிறாங்க, மாதுரி தீட்சித்னு சொல்கிறாங்க. பட் யாருக்கும் அந்த பவர் இல்லை. ஐஸில் வந்துட்டு அந்த திமிரு, அந்த நான், அந்த ஆணவம், அந்த அந்த இது கிடையாது. என்னடா பண்ணுறது இல்லைன்னு சொன்னால் நான் ரவிக்குமார் கிட்டே சொல்லிட்டேன், இல்லை சார் அவங்க கரெக்டாக ஏதாச்சுன்னா இல்லைன்னா நீங்கள் விட்டுடுங்க இது. அதுக்கப்புறம் திடீர்னு சொல்லி ஹைதராபாத்லேருந்து ஃபோன் பண்ணுறார் ரவிக்குமார். சார் ஒருத்தர் வந்து நான் நேம் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கேட்டுக்கங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன யாருங்க? ரம்யா கிருஷ்ணன். ரம்யா கிருஷ்ணன்.